திமுக தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
சொன்னாங்களே செஞ்சீங்களா, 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 சொன்னீங்களே செஞ்சீங்களா? ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா அவர்கள் தேர்தல் அணுகுமுறை எப்படி பண்ணாங்களோ அதே அணுகுமுறை தான் நாங்களும் பண்ண போகிறோம் அப்படின்னு ஓப்பனாகவே ஒத்துக்கொண்டார் தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள். அதையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவை மட்டும், ஸ்டாலின் அவர்களை மட்டும்தான் குறி வச்சு தாக்கியிருக்கிறார். சிஎம் சாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு, பேரை கூட சொல்லலை. இதற்கு பதிலடி தர விதமாக உதயநிதி ஸ்டாலின் அவரோட பாணியில பதிலடி கொடுத்திருக்கிறாரு. ஸோ விரிவாக இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையன் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் விஜய் அவர்கள் ஒரு மாநாடை நடத்தி முடிச்சிருக்கிறார். ஒரு பொதுக்கூட்டம் மாநாடுன்னு சொல்லிக்கிறாங்க தவெகவினர். மிகப்பெரிய அளவில் ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், கரூர், நாமக்கல் அப்படின்னு அந்த கொங்கு பெல்ட்லேருந்து தவெக தொண்டர்களை அழைத்து வந்து அங்கே பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அதில் தவெக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாலேருந்து சிடிஆர் நிர்மல்குமார், செங்கோட்டையன் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. அதில் விஜய் வழக்கத்துக்கு மாறா அவர் மீது சமீப காலத்தில் வச்சிருந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி அதிக நேரம் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட எழுதி வச்சு தான் பேசியிருக்கிறாரு. பல சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு அவர் பதில் சொல்கிற மாதிரி பதில்களை கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் ஒரு வகையில் வரவேற்கலாம். பல விஷயங்களை அவர் விமர்சனங்களை வந்து உள்வாங்கிக்கிறாரு. வெறுமனே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணாமல் எதை பற்றியுமே கண்டுக்காமல் இருக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் அவர் மேலே இருந்துச்சு. எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறாரு. இன்னும் ஃபீல்டுக்கு தான் வரமாட்டுறாரு. அவருடைய நண்பர்கள் கூட சுற்றிட்டு இருக்கிறாரே தவிர ஃபீல்டுக்கு தான் வரமாட்டுறாரு அப்படிங்கிற ஒன்று இருக்குது. ஆனால் அதை தாண்டி இப்போ இந்த விமர்சனங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு பதில் சொல்கிற விதமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. முழுக்க முழுக்க விஜய் அவர்களுடைய ஸ்பீச் ஒரு 11-15 நிமிடம், அதோட சாராம்சம் வந்து அதிகபட்சம் ஒரு 15 நிமிடங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதில் அவர் கேப் விட்டு பேசுகிறது, வேணும்னே மக்களை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறதெல்லாம் பக்காவாக ட்ரமாட்டிக்காக எழுதி கொடுத்து பேசியிருக்கிறாங்கன்றதுல மாற்று கருத்தே இல்லை. எல்லா தலைவர்களும் எழுதி கொடுத்து ஸ்கிரிப்ட் வச்சு பேசுகிறது தான், அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் என்ன பேசுகிறாங்க, பேசுகிற விஷயத்தை எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, மக்களுக்கு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக பார்க்கப்படுது. அதில் விஜய் அவர்கள் பேசுனதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவருடைய பேச்சோடைய சாராம்சம் திமுக தான் முழு எதிரி, திமுக தான், திமுக தான், திமுக தான். ஆனால் அவர் எதன் அடிப்படையில் பேசுகிறாரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ணணும், இரண்டாவது இடத்துக்கு எப்படியாவது வந்துடணும் அப்படிங்கிற முனைப்போட தான் விஜய் அவர்களுடைய பேச்சு இருந்ததை பார்க்க முடியுது. ஏன்னா அறிஞர் அண்ணாவை கையில் எடுக்கிறாரு, பெரியாரை கையில் எடுக்கிறாரு. ஈரோட்டுக்கு போய் பெரியாரை பற்றி பேசலைன்னா கண்டிப்பாக செருப்படி விழும், அது வேற விஷயம். ஆனால் அதை பேசினார். ஆனால் எப்படிலாம் அப்படி அலேக்கா இதை எடுத்து எஸ்கேப் ஆகி போனார் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். பெரிய அளவுக்கு பெரியார் பற்றியோ பெரியார் பற்றின கொள்கைகளை பற்றி பேசலை, திருப்பரங்குன்ற விவகாரத்தை பற்றி வாயை கூட திறக்கலை, மோடிங்கிற வார்த்தையை பேசலை, அதிமுக அப்படிங்கிற வார்த்தையை பேசலை, எடப்பாடி பழனிசாமி வார்த்தையை பேசலை, ஜெயலலிதான்றதை பேசுகிறாரு, எம்ஜிஆர்ன்றதை பேசுகிறாரு, அண்ணான்னு பேசுகிறாரு, பெரியார் பேசுகிறாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் ஸ்டாலின் அப்படின்னு பெயர் குறிப்பிடலை, சிஎம் சார் அப்படின்னு அப்படியே கடந்து போகிறாரு. திமுகன்ற வார்த்தையை மட்டும் அழுத்தம் திருத்தமாக 1 or 2 பிளேசஸில் பேசுகிறாரு. எப்படி வந்து எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த உடனே திமுக வந்து ஒரு தீய சக்தி அப்படின்னு காயின் பண்ணி தமிழ்நாட்டில் திமுக வர்சஸ் அதிமுக அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் வந்து ஒரு 50 ஆண்டு காலமாக வந்து தமிழ்நாடை வந்து புரட்டி போட்டுட்டு இருந்துச்சு இல்லையா, ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதே இதை இப்போ விஜய் கையில் எடுக்கிறார். இது வந்து யாருக்கு அதிகமான பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவும் தான். விஜய் அவர்கள் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சிலையும் அவருடைய நடவடிக்கைகளையும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆட்சியை பிடிச்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சி உட்காரணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. திமுகவை எதிரியாக முன்னிறுத்தி எப்படியாவது இரண்டாவது இடத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிற முயற்சியில தான் இருக்கிற மாதிரி தெள்ள தெளிவாக தெரியுது. காரணம் என்ன, இதற்கு பின்னணியில யார் இருக்கா அப்படிங்கிறத குறித்து நம்ம கடைசியில் பேசலாம். அவர் பேசுகிற விவகாரங்கள் அனைத்துமே திமுக வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, ஏன் நிறைவேற்றலை, இது சொன்னீங்களே அது சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு ஜெயலலிதா ஒரு இதில் கேட்பாங்க. செய்வீங்களா செய்வீங்களா அப்படின்னு ஒரு ஃபேமஸான ஒரு டேர்ம் இருக்குது. அதுக்கு மக்கள் நாங்கள் செய்வோம் செய்வோம்னு சொல்லுவாங்க. அதை வச்சே பல நாள் வந்து பிரச்சாரத்தில் அதிமுக காரர்கள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதே பாணியை தான் விஜயும் கையில் எடுத்திருக்கிறார். ஜெயலலிதா மேடம்னு சொல்லக்கூடியவர் ஜெயலலிதா சட்டப்படி தண்டிக்கப்பட்ட ஒரு A1 குற்றவாளி ஊழல் வழக்குக்காக இந்தியாவிலே முதல் முறையாக ஊழல் வழக்குக்கு தண்டனை பெற்று கன்விக்டான ஒரு குற்றவாளி. அவரை மேடம் சொல்கிறாரு. அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு அதிமுக காரர்கள் வருவாங்க, அது வேற விஷயம். இப்போ விஜய் அவர்கள் அதிமுக தமிழ்நாட்டில் சரியான கட்சி, பாஜக சரியான கட்சி, மோடி சரியான கட்சி, திமுக மட்டும்தான் சரியில்லாத கட்சி அப்படின்னு சொல்ல வராரா? பெரியார் பேரை வச்சு இவர்கள் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் கொள்கை தலைவராக வச்சு நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இவர்கள் ரெண்டு பேரையும் கொள்கை தலைவர்களாக வச்சு அவர்கள் முன்வைத்த தமிழ்நாடு முன் வச்சு வைக்கக்கூடிய சமூக நீதி அரசியலை எந்த அளவுக்கு திமுக கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவராக இருக்கட்டும், ஏன் இளம் தலைவர் பெரியார் அதையும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்து இளம் தலைவர் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு மற்றும் திமுகவினர் வந்து புகழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது, பெரியார் மாதிரி அவரால் வாழ முடியுமான்னு ஆதவ அர்ஜுனாலாம் கேட்குறாரு. அது வேற ஒரு விஷயம், அவங்க கட்சிக்காரங்க அவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் அறிவு திருவிழா நடத்துகிறதா இருக்கட்டும், இந்த தமிழ்நாடு முழுக்க இளைஞரணி மூலமாக பெரியாருடைய கொள்கைகளையும் மாநில உரிமை, மாநில சுய ஆட்சி, சமூக நீதி போன்ற கருத்துக்களை எப்படி இளைஞர் பாசறைகள் வச்சு, திராவிட பயிலரங்கம் வச்சு இளைஞரணி செயலாளராக வந்ததுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் முன்னெடுத்துட்டு போனார். நீங்கள் வந்து சமூக நீதி, பெண் விடுதலை, தமிழ்நாடு தான் எங்களுக்கு முக்கியம், திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் என்ன மாதிரியான அரசியல் பண்ணுறீங்க? எப்படி வந்து தமிழ்நாட்டில் உங்களுடைய தொண்டர்களையாவது அரசியல் படுத்துவதற்கு முயற்சி செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. யாரோ எழுதி கொடுத்து தான் அவர் பேசுகிறாரு. அப்பட்டமாக மஞ்சள், பவானி சாகர் அணைக்கட்டு, காளிங்கராயன் அதெல்லாம் பற்றி பேசுகிறாரு. அதில் பின்னாடி நல்லாவே தெரியுது அவர் எதற்காக அதெல்லாம் பேசுகிறாரு. ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை கவரணும், அவருடைய வாக்குகளை வந்து அபகரிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் பேசுகிறாரு. ஸோ இந்த விஷயத்தில் திமுக வந்து எத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றிட்டீங்களா அப்படின்னு கேட்டவர் ஏன் வந்து திருப்பரங்குன்ற விவகாரத்தை குறித்து விஜய் அவர்கள் பேசவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. திருப்பரங்குன்ற விவகாரம் நடந்து எவ்வளோ நாளாச்சு, அது தமிழ்நாட்டில் இல்லையா, அது மதுரை வந்து தமிழ்நாட்டில் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்புறம் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்னு ஒன்று இருக்குது. இந்த திட்டம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாமர மக்களும் ஏழை மக்களும் ஏழை விவசாயி மக்களும் வந்து பாதிக்கப்பட தான் போகிறாங்க. அதை பற்றி பேசவே இல்லை. இதை தாண்டி இன்னும் பல்வேறு விஷயங்கள் இந்த ஒன்றிய அரசுனால தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. வெள்ள நிவாரண நிதியை வந்து ஒன்றிய அரசு கொடுக்கல. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கல்வி நிதியை கொடுக்கல. அதை பற்றியெல்லாம் விஜய் அவர்கள் வாயவே திறக்கலை. பாஜகன்ற வார்த்தையை சொல்லலை, மோடிங்கிற வார்த்தையை சொல்லலை, ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லவே இல்லை. ஆனால் எல்லாவற்றிற்கும் முதல்வர் ஸ்டாலினும் திமுகவும் தான் பொறுப்பு அப்படின்னு நரேஷன் நீங்கள் பில்டு பண்ணுறீங்க அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற கேள்வியை சாமானிய மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இதன் அடிப்படையில் தான் தெரியுது அதிமுகவை காலி பண்ணிட்டு அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு விஜயை வச்சு பாஜக வந்து காய் நகர்த்துதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அப்பட்டமாக இதுலேருந்து வர ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து கொள்கை எதிரி எனக்கு பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொன்னீங்கன்னா திமுகவுக்கு கொள்கை எதிரியும் பாஜக தான், அரசியல் எதிரியும் பாஜக தான். அப்படி இருக்கிறப்ப இந்த முரண் வந்து என்ன மாதிரியான முரண் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீங்க வந்து பெரியாரை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பெரியார் வந்து இப்போ நீங்க தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பல விவகாரங்களாக இருக்கட்டும், இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல விவகாரங்கள்ல பெரியார் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பாரு? பெரியார் அவர்கள் போட்டு கொடுத்த பாதையில தான் அண்ணா பயணித்தார். அண்ணா அவர்கள் வகுக்கணும், அதை அண்ணா அவர்கள் கனவு காண்பதை தான் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றினார் அப்படின்னு திமுக காரங்க சொல்றாங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பெரியார் பேரை வச்சு நீங்கள் கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பெரியாரை வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்கிற நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி சாதாரணமாகவே இப்போ விஜயை நோக்கி எழும்ப ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இதை தாண்டி இப்போ ஈரோட்டில் மீட்டிங் போட்டீங்க, கரெக்டாக சொன்ன நேரத்துக்கு நீங்கள் வந்தீங்க, சொன்ன டைமுக்குள்ளாக அந்த மீட்டிங்கை முடிச்சிங்க, நீங்கள் கிளம்பிட்டீங்க. இதைத்தானே கரூர்லையும் காவல்துறையினர் வந்து கேட்டாங்க, நீங்கள் அங்கே மட்டும் ஏன் செய்யலை? ஆக மொத்தத்தில் உங்கள் மேலே இருக்கக்கூடிய தப்புகள் அனைத்தையும் ஸ்டாலின் மேலேயும் திமுக அரசு மேலேயும் செலுத்திட்டு நீங்கள் எஸ்கேப் ஆனீங்க. சரி, இங்கே ஈரோட்டில் வந்து மீட்டிங் போட்டீங்களே, கரூரை பற்றி ஏதாவது பேசுனீங்களா? அவ்வளோதான். அந்த கரூர் சம்மந்தப்பட்ட மக்களை வந்து நீங்கள் நிவாரணம் கொடுத்தீங்க, அப்புறம் மண்டபத்தில் கூட்டிகிட்டு வந்து ட்ராமாலாம் பண்ணீங்க, அதோட சரி. அதுக்கப்புறம் ஏன் அதை பற்றி பேசவே இல்லை? உங்கள் நிர்வாகிகள் ஏன் கரூர் அந்த சம்மந்தப்பட்ட நபர்களுடைய வீட்டுக்கு போய் பார்க்கல அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் அரசியலுக்கு வர்றப்ப அதிமுக திமுகவுக்கு மாற்றாக தான் நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னவங்க, இப்போ நீங்கள் பயணிக்கக்கூடிய பயணம் முழுக்க முழுக்க அதிமுக பயணப்பட்ட பாதையில் தான் நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. ஜெயலலிதா என்ன மாதிரி அரசியல் பண்ணாங்க, எம்ஜிஆர் என்ன மாதிரி அரசியல் பண்ணாரோ அதே அரசியலை தான் இப்போ விஜய் எடுக்கிறார். பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட வரமாட்டாங்க, ஆனால் ஃபோட்டோ ஷூட் அரசியல் பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து மக்களை கூட்டமாக வச்சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, பேசிட்டு போவாங்க. அப்புறம் தேர்தல் காலகட்டங்களில் ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியில் வருவார். மற்ற நாட்கள் ஃபுல்லாக ஒன்று போயஸ் கார்டனில் இருப்பார், இல்லை அப்படின்னா கொடநாடு எஸ்டேட்டில் இருப்பாங்க. மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கும் பெரிய அளவுக்கு விசிபிலிட்டியே இருக்காது. கிட்டத்தட்ட நீங்களும் அதே அரசியலை தான் பண்ணுறீங்க. தீய சக்தி தீய சக்தின்னு சினிமா டயலாக்லாம் பேசிட்டு, பஞ்ச் டயலாக் பேசிட்டு, எதுகமனையோட பேசிட்டு வழக்கம் போல் நீங்களும் உள்ளே போய் அடைஞ்சிக்கிறவங்க. இதைத்தான் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின்கிட்ட கேட்டிருக்காங்க. விஜய் வந்து திமுகவை தீய சக்தின்னு சொல்லியிருக்கிறாரு, அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. என்கிட்ட இவ்வளோ தைரியமாக கேள்வி கேட்குறீங்கல்ல, விஜய்கிட்ட நீங்கள் உங்களால் கேள்வி கேட்க முடியுமா? அவரை பேச வச்சு பாருங்கள், அப்புறம் தெரியும் அப்படின்னு அவர் எப்பயும் போல் அவருடைய பாணியில் பதிலடி கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக விஜயனுடைய பேச்சை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.